வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் வாமலரால் நோக்குண்டாம் மேனி நுறங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் முகணேசர் அர்ஜுனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசி மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ர நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அம்மா நீயே துணை, எல்லா புகழும் வாராகிக்கே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருப்புகழோட 176வது பாடல். புடவிக்கு அணிதுகில் என வளர் அந்த கடல் எட்டையும் அறகுடி முனி என் கண் புனித சததள நினை கொள் சயம்பு சதுர் வேதன் புறம் அட்டு எரியழ விழிகனல் சிந்தி கடினத்தொடு சில சிறுநகை கொண்ட அற்புத கர்த்தர் அரகர பரமசிவன் பரசிவன் பரமனாகிய சிவபெருமான். இந்த தனி மூவர் இடம் சித்தமும் நிறை தெளிவு உறவும் பொன் செவியுள் பிரணவ ரகசியம் அன்புற்றிட உட்பல மொழி உரை செய் குழந்தை குருநாதா. எதிர் உற்ற அசுரர்கள் படை கொடு சண்டைக்கு இடம் வைத்திட அவர் புலம் முழுதும் பட்டிட உக்கிரமொடு வெகுளிகள் பொங்க கிரியாவும் பொடிபட்டு உதிரவும் விரிவுறும் அண்டச் சுவர் விட்டு அதிரவும் முகடு கிழிந்து அப்புறம் அப்பற வெளி கிடு கிடு எனும் சத்தமும் ஆக பொருது கையில் உள அயில் நிணம் உண்க குருதி புனல் எழு கடலினும் மிஞ்ச புரவி கன மயில் நடவிடும் விந்தைக் குமரேசா. படியில் பெருமித தக உயர் செம்பொன் கிரியை தனி வலம் வர அரண் அந்த பலனை கிரிமுகன் வசமருளும் பொற்பு அதனாலே பரன் வெட்கிட உளம் மிகவும் வெகுண்டு அக்கனியை தர விலை என அருள் செந்தில் பழனிச் சிவகிரிதனில் உறை கந்த பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அந்த பாடலோட இதுவே சொல் விளக்கம் தான். இன்னும் நம்ம இதோட விளக்கத்தை பார்க்கலாம். பூமிக்கு உடுக்கப்படும் ஆடை என பரந்துள்ள புடவிக்கு அணைத்துகில் என வளர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கடல் எட்டையும் அறகுடி முனி, அந்த எட்டு திக்குகளையும் உள்ள கடல்களை ஒட்ட குடித்த அகத்திய முனிவர் என்கண் புனித சததள நிலை கொள் சயம்பு சதுர்வேதன், எட்டு கண்களை உடையவரும் சுத்தமான நூற்றி அதாவது நூற்றிதழ்த் தாமரையில் நிலையாக இருப்பவருமாகிய பிரம்மனாகிய நான்கு வேதத்தோன். புறமட்டு எரி எழ விழி கனல் சிந்தி திரிபுரங்கள் அழிந்து எரி கொள்ளும்படி நெற்றிக் கண்ணிலிருந்து நெருப்பை வீசி கடினத்தோடு சில சிறுநகை கொண்ட அற்புத கர்த்தர் அரகர பரமசிவன். வன்மையுடன் சற்று சிறிய புன்னகையை கொண்ட அற்புத தலைவரும் பாவங்களை அழிக்க வல்லவருமான பரமசிவன். இந்த தனி மூவர் இடம் சித்தமும் நிறை தெளிவு உறவும் ஆக இந்த ஒப்பற்ற மூவர்களுடைய சித்தம் நிறைந்து தெளிவுறும் வண்ணம் பொன் செவியுள் பிரணவ ரகசியம் அன்பு உற்றிட அவர்களது மேலான செவிகளில் பிரணவ பொருளை ஆர்வமாக உற்பன மொழி உரை செய் குழந்தை குருநாதா. உனது திருவாயில் தோன்றிய உபதேச மொழிகளால் விளக்கிய குழந்தை உருவில் வந்த குருநாதனே. என்னோட குரு அவர்தான். எதிர் உற்ற அசுரர்கள் படைகொடு சண்டைக்கு இடம் வைத்திட போருக்கு எதிர்த்து வந்த அசுரர்கள் தமது படைகளை கொண்டு சண்டைக்கு வலிய இடம் தந்ததால் அவர் குலம் முழுதும் பட்டிட அவர்களுடைய குலம் முழுதும் அழியும்படி செய்தும் உக்கிரமொடு வெகுளிகள் பொங்க கிரியாவும் பொடிபட்டு உதிரவும் உக்கிரமாக கோபம் பொங்க குலமலைகள் யாவும் பொடிபட்டு உதிரச் செய்தும் விரிவுறும் அண்டச் சுவர் விட்டு அதிரவும் விரிந்த அண்டச் சுவர்கள் பிளவுபட்டு அதிர்ச்சி அடையச் செய்தும் முகடு கிழிந்து அப்புறம் அப்பர வெளி கிடுகிடு எனும் சத்தமும் ஆக அண்டத்து உச்சி கிழிபட்டு அதற்கு அப்பாலுள்ள ஆகாய வெளியெல்லாம் கிடுகிடு என்று சத்தமிடும்படி பொருது கையில் உள அயில் நிலம் உண்க போரிட்டு கையில் உள்ள வேல் பகைவர்களின் கொழுப்பை உண்ண குருதி புனல் ஏழு கடலினும் மிஞ்ச இரத்த நீர் ஏழு கடல்களை காட்டிலும் அதிகமாக பெருக புரவி கனமயில் நடவிடும் விந்தை குமரேசா. குதிரையாகிய சிறந்த மயிலை செலுத்திய அற்புத குமரேசனே, படையில் பெருமிதத்தக்க உயர் செம்பொன் கிரியை தனி வலம் வர பூமியில் மேன்மையும் தகுதியும் மிக்க செம்பொன் மலையாகிய மேருவை தனித்து நீ வலம் வர அரண் அந்த பலனை கரிமுகன் வசம் அருளும் பொறுப்பு அதனாலே சிவபெருமான் அந்த பரிசு பழத்தை உன் அண்ணன் யானைமுகன் கணபதிக்கு கொடுத்த நியாயமற்ற தன்மையாலே பரன் வெஃகிட உளம் மிகவும் வெகுண்டு அந்த சினம் வெட்கம் கொள்ளும்படி உள்ளத்தில் மிக கோபம் கொண்டு அக்கனியை அக்கனியை தரவில்லை என அருள் செந்தில், அதாவது அந்த பழத்தை தரவில்லை என்று அருள் பாலிக்கும் திருச்செந்தூரிலும் பழனி சிவகிரிதனில் உரை கந்த பெருமாளே, பழனி சிவகிரியிலும் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடலுங்க. முருகா நீயே துணை, எனக்கு குருவும் அனைத்துமாய் இருப்பது நீயே அப்பா. மாமேகம் சரணம் ரஜ. இப்ப உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்.